பிறந்த நாள் கூட இருக்கு.
இன்றைக்கு மட்டும் இன்றைக்கு பிறந்த நாள்னு தெரிஞ்சதே பெரிய காரியம். சரியா? ம்
தடபுடல் உன்னை காணையில் அதான் பார்த்தேன், என்ன பேசாமல் இருக்கிறீங்களே.
தடபுடல் செய்திருந்தா உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அதனுடைய தான் செய்யாமலே விட்டேன் நான். மற்றது நான் வந்து நெடுக செய்கிறேன் இல்லை, நீங்கள் உங்களை எல்லாருக்கும் நான் செய்கிறது. இப்போ இது நீங்கள் தான் ஒன்று செய்ய வேணும். அதுக்காண்டி தான் நாங்கள் தடபுடல் ஒன்றும் செய்யலை இன்றைக்கு. காது கிட்டுதான் உங்களுக்கு.
ஒரு வயது கூடி போச்சு.
வயசு எல்லாருக்கும் தான் கூடும், இந்த குறைஞ்சு கொண்டு வராது. சரியா? இந்த வயசு கூடினா கூடினாலும் வந்து எங்களுக்கான மகிழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்க வேணும். சரியா? இப்போ பிள்ளைகளெல்லாம் வளர்ந்துட்டு இப்போ வயசு கூடினாலும் நாங்கள் எங்களோட லெவலில் நாங்கள் மகிழ்ச்சியாக தனியாக இப்போ செய்கிறதா தானே, கொண்டாடுறதானே. சரியா? பிள்ளைகள் வருங்கள், அதாவது ஏதாவது கொண்டு வருங்கள் இனி. சரி, அதை பார்த்து கொண்டு இருப்போம்.
நாங்கள் கொண்டாடுவோம், பிரச்சனை இல்லை. கேக் வெட்டி இன்றைக்கு தடபுடலாக செய்வோம், பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஓகே, நன்றி.
ஓகே.